யார் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல முன்னேறி இருக்காங்களோ அவங்கள பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்காங்கன்னா அவங்க இன்னும் அவங்களுடைய சக்தி இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குமே தவிர அவங்க என்னைக்கும் டயர்டான மாதிரி தெரியாது. உதாரணத்துக்கு நம்ம ஸ்ரீல பிரபுபாதரே பார்க்கிறோம். இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதரை பார்க்கிறோம். அவர் தன்னுடைய எழுபதாவது வயதுல போய் என்ன பண்ணாரு, இந்த கிருஷ்ண பக்தியை பரப்புறதுக்காக அமெரிக்கால போனார். சோ அங்க அமெரிக்கால போன பின்னாடி அவர் பன்னெண்டு வருஷம் தான் உயிரோட இருந்தார், இந்த உலகத்துல இருந்தார். கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் பண்ணார் அயல் நாடுகள். சோ அப்படி பிரச்சாரம் பண்ணும்போது அவர் தூங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே மணி நேரம் தான். இரவு பத்துல இருந்து பன்னெண்டு மணி பன்னெண்டு ரெண்டு மணி நேரம் தூங்குறார். பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துப்பார். பன்னெண்டு மணில இருந்து காலையில நாலு மணி வரைக்கும் இந்த ஸ்ரீமத் பாகவத்துக்கு மொழிபெயர்ப்பு பண்ணுவோம். ஏன்னா பாகவத்துக்கு முழுசா மொழிபெயர்ப்பு பண்ணவங்க யாருமே கிடையாது. பதினெட்டாயிரம் ஸ்லோகம் இருக்கு இல்லையா? சோ பதினெட்டாயிரம் ஸ்லோகத்துக்கு மொழிபெயர்ப்பு கொடுத்து அதற்கு விளக்க உரை கொடுத்தது யாருமே கிடையாது. ஸ்ரீல பிரபுபாதா தான் முதல் முறையா கொடுத்தார். சோ அப்ப இது எல்லாத்துக்கும் நைட்டு தான் நேரம் அவருக்கு. ஏன்னா காலையில எந்திரிச்சார் அப்படின்னா பிரச்சாரத்துக்காக போயிடுவார், நிறைய மக்களை சந்திக்கணும், நிறைய கோயில்களுக்கு போகணும், நிறைய பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற நேரமே இருக்காது. இரவு நேரத்துல ரொம்ப அமைதியா உட்காந்து பாகவதம் எழுதுவார். சோ காலையில நாலு மணிக்கு முடிப்பார். முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் தூங்குவாருன்னா அதுக்கப்புறம் எந்திரிச்சு மங்களாரத்துக்கு வந்துருவார். காலையில் நாலரை மணிக்கு மங்களாரத்தி, அது முடிச்சதுக்கு அப்புறம் ஜபம், அது முடிச்சதுக்கு அப்புறம் பாகவத உபன்யாசம், அது முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய மக்கள் வருவாங்க அவரை பார்ப்பதற்கு. சோ அதெல்லாம் அவர்கிட்ட பேசணும். அதுக்கப்புறம் பிரயாணம், நிறைய பிரயாணம் பண்ணிட்டே இருப்பார். சோ இப்படிப்பட்ட பிரயாணத்திலையும் இப்படிப்பட்ட பிஸியான ஷெடியூல்லையும் இப்படிப்பட்ட ரொம்ப கம்மியான ரெஸ்ட்லையும் எப்படி இருந்தார் அப்படின்னு என்னைக்கும் ஃப்ரெஷ்ஷாவே இருப்பார், ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பார். ஸ்ரீல பிரபுபாதர் வந்தாவே அங்க இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த எனர்ஜி பரவ ஆரம்பிக்கும், எல்லாருக்கும் அந்த உற்சாகம் வர ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சக்தி தான். சோ ஆன்மீக சக்தி அதிகமாக அதிகமாக உடம்புல நமக்கு பசியோ தாகமோ மூப்போ வயோதிகமோ இல்ல நம்மளுக்கு ஓய்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆஹ் டயர்ட்னஸ் அப்படிங்கிறதே வரப்போறது கிடையாது. எப்ப நம்ம கிருஷ்ணரை பத்தி நினைக்கலையோ அப்பதான் டயர்டு வரப்போகுது. எப்ப நம்ம கிருஷ்ணரை பத்தி நினைக்கலையோ அப்பதான் நம்மளுக்கு பசி தாகம்லாம் வரப்போகுது இல்லையா? எப்ப கிருஷ்ணரை பத்தி கேட்டுட்டு இருக்கோமோ அது வரைக்கும் ஒருத்தனுக்கு பசி தாகம் அப்படிங்கிறதே கிடையாதுன்னு சொல்லி சொல்றேன்.